இன்னைக்கு நம்ம ரெண்டு அப்டேட் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து நடிகர் simbu அவர்கள் மேலே மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து ஐசரி கணேஷ் அவர்கள் வந்து வச்சுருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும், ரெண்டாவதாக வந்து alluarjun மேலே தேர்தல் கமிஷன் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அவர் என்ன பண்ணாரு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அல்லு அர்ஜுனுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து ஆந்திராவில் வாக்குப்பதிவு வந்து நடக்க போகுது. அதனால் ஒய்எஸ்ஆர் கட்சியோட எம்எல்ஏ கிஷோர் வந்து நேற்று கூட்டம் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
சந்திர பொது வந்து இந்த
இந்த பொதுக்கூட்டத்துக்கு நடிகர் alluarjun அவர்கள் அனுமதி இல்லாமல் வந்து போயிட்டாங்க. அதனால வந்து அவர் மேல தேர்தல் விதியை வந்து மீறிட்டாரு அப்படின்னு வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
தேர்தல்
யாரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, அந்த தொகுதியோட துணை தாசில்தார் ராமச்சந்திர ராவ் தான் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
இது
இதுக்கு alluarjun அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் என்னோட சொந்த விருப்பத்துல தான் அங்க போயிருந்தேன். என்னோட நண்பர்கள் எந்த துறையில இருந்தாலும் என்னோட ஹெல்ப் அவங்களுக்கு தேவைப்பட்டா நான் கண்டிப்பா பண்ணுவேன்.
அது
அதுக்காக இந்த கட்சிக்கு தான் நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது அப்படின்னு நடிகர் alluarjun அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல வந்து சொல்லியிருக்காங்க.
அப்படி
நடிகர் simbu அவர்கள் மேல ஐசரி கணேஷ் அவர்கள் என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கன்னா, நடிகர் simbu அவர்களுக்கு வந்து நடிகர் சங்கம் வந்து ரெட் கார்டு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கேஸ் வந்து கோர்ட்ல வந்து நிலுவையில இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது தக்லை படத்துல எப்படி நடிகர் simbu அவர்கள் வந்து நடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த ரெண்டு அப்டேட்டுமே பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு simbu மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.